அஹ், என்னென்றால் ஊடகங்கள் வந்து ஒவ்வொரு ஊடகங்களும் வந்து அஹ், பல்வேறு நோக்கங்களுக்காக இயங்குகின்ற அமைப்பாக காணப்படுகின்றன. எனக்கு உண்மையிலேயே அந்த டியூஷன் சென்டருடைய இயக்குனர் என்ன கூறினார் என்று எனக்கு தெரியாது. நான் அதை பற்றி கேள்விப்படவும் இல்லை. அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், இந்த விடயம் சம்பந்தமாக நான் தெளிவான கருத்தை எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் தேசிய மக்கள் சக்தி, நாங்கள் ஊழலுக்கு மோசடிக்கு எதிரான குரல் கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கின்றபடியாலே எங் நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொள்கிற விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் பலருடன் பல்வேறு விடயங்களுக்காக தொடர்பட்டிருக்கின்றோம். நான் கல்வித்துறையிலே ஒரு ஆசிரியராக, அதிபராக, அஹ், பல்வேறு மாணவர் தரப்போட, சமூக அமைப்போட, அஹ், கல்வியாளரை நான் இணங்கி பழகியிருக்கின்றேன். அந்த நான் அந்த ப- பழக்கத்தை தனிப்பட்ட ரீதியிலே நான் மதிக்கிறேன். அவர்களுக்கு நான் பல வகையிலே நான் நியாயமான முறையிலே, நேர்மையான முறையிலே உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். ஆனால் அஹ், மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளோ அல்லது ஏதாவது பிரச்சனைகள் சம்பந்தமாக நான் யாருக்கும் அஹ், அனுமதி வழங்கவில்லை. அதாவது தேசிய மக்கள் சக்தியை பயன்படுத்தியோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பயன்படுத்தியோ நண்பர் என்ற போ- போர்வையில் அல்லது நண்பர் என்ற தொழிலே அஹ், அஹ், தீங்கிழைக்கிறதுக்கு நான் ஒருபோதும் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே எனக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், என்னோடு சேர்ந்த உறவினர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கிற ஒரே ஒரு அஹ், ஒரு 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 வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நீங்கள் அஹ், மக்களுக்காக ப குரல் கொடுங்கள், மக்களுக்காக வேலை செய்யுங்கள். அப்படியா ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அஹ், என் சம்பந்தமாக நீங்கள் கதைக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய போய் போ- போ- தொலைபேசி இலக்கத்தை இலகுவாக பெற முடியும். அந்த இலக்கத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு இப்படி பிரச்சனை ஒன்று நிகழ்ந்திருக்கிறது, எனக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று கேட்டால் அந்த பிரச்சனையை பொறுத்து நாங்கள் உங்களுக்கு உதவலாமா என்று யோசிப்போம். ஆனால் எங்களுடைய அனுமதி இல்லாமல் இப்படியான தகவலை அஹ், வழங்குவது அல்லது மீடியாக்களை தகவலை வெளியிடுவது ஒரு முறையற்றது, ஒரு நாகரிகமற்றது. அது ஒரு வகையிலே அஹ், கூட கூடாதான செயல்பாடாக நான் கருதி கொள்வேன். எனவே அனைவரும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது அஹ், அது நல்ல பிரச்சனையோ கூடாத பிரச்சனையோ எங்களுடைய அணுகி அஹ், அதுக்கான ஆலோசனைகளை பெற்று அதன்படி செயல்படுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.